எல்லாருக்கும் நமஸ்காரம். இவ்வளோ ஒரு எங்கள் ஊரில் மலையாளத்தில் சொன்னால் இவ்வளோ அடிப்பொலியான ஒரு ப்ரோக்ராம் ஏசி ஹாலில் ரொம்ப பிரமாதமாக நம்மளுக்கு ஈஷா டீம் கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் மாறன் சாரும் ஜேபி அண்ணாவும் ஒரு மூணு மாதமாக எங்கள் ஊரில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க டீம் நம்ம விவசாயிங்களை பா நல்ல விவசாயிங்களை வந்து அவங்க வீட்டில் வந்து பார்க்குறது, நம்ம சயின்டிஸ்ட் ஐஐஎஸ்ஆர் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் மூணு மாதமாக ஓடிட்டுருக்காங்க. இவ்வளோ நல்ல ஒரு ப்ரோக்ராம் நம்மளுக்கு கொடுத்து நம்மள அவங்களுக்கு என்ன திருப்பி கொடுக்கறது? ஒரு நல்ல ஒரு கையடி கொடுக்கலாமா? என்னோட பேர் சொப்னா கல்லிங்கல். என்னோட விவசாய இடம் கல்லிங்கல் பிளான்டேஷன், திருச்சூர் மாவட்டம் பானஞ்சேரி பஞ்சாயத்தில் பட்டிக்காடு என்ன சொன்ன சின்ன ஒரு கிராமத்தில் இருக்குது. என்னோட விவசாயத்தை இடத்துல கல்லிங்கல் பிளான்டேஷனில் எங்களுக்கு இருக்கிறது தென்னை, பாக்கு, ஜாதி, மிளகு, கிளைரி சீடியா இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, வெஜிடபிள்ஸ் இருக்குது, கொக்கோ இருக்குது. இது எல்லாமே பண்ணுற ஒரு இன்டர் க்ராப்பான ஒரு ஃபார்ம் எங்களோட ஃபார்ம். கொஞ்சம் பேராவது இந்த கொஞ்சம் ஒரு வருஷத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. இதில் இவ்வளோ விவசாயம், ரப்பரும் இருக்குது எனக்கு. இவ்வளோ விவசாயம் பண்ணிட்டு வரும்போது எனக்கு அதில் ரொம்ப இஷ்டமான ஒரு விவசாயம் ஜாதி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க மரம் எல்லாம் சொன்னால் இந்த வருஷம் வச்சு ஒன் இயர் பிளான்ட்லேருந்து நாற்பது வருஷமாக இருக்கிற மரங்கள் இருக்கு. எங்கள் மாமனாராக வச்சாங்க கொஞ்சம், என் ஹஸ்பண்ட் வச்சாங்க, இப்போ நான் வச்சுட்டு இருக்கேன். என் பையன் பார்த்துட்டு இருக்கான். த்ரீ ஜென்ரேஷன் ஆல்ரெடி பார்த்துட்ருக்கோம் இந்த விவசாயத்தை. இன்னும் கட்டாயமாக இன்னொரு மூணு ஜென்ரேஷன் நாலு ஜென்ரேஷன் கட்டாயமாக பார்த்துடும் என்னொரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. வேறு ஒரு விவசாயம் இவ்வளோ தீர்க்க காலமான நம்மளுக்கு ஒரு விளைவு கொடுக்காது. சொல்கிற மாதிரி இருந்தால் ஜாதிக்கு ஒரு இரநூறு வருஷம் ஒரு tree, two hundred year life span tree இருக்குது. ஒரு hundred hundred and twenty years பார்த்த ட்ரீ இருக்குது. அதில் எல்லாம் இப்போவுமே காப்பு வந்துட்டு இருக்குது. இப்போ இவங்க நான் சொன்ன மாதிரி இவங்க எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை மாதிரி விஞ்ஞா விவசாயிகளும் விஞ்ஞானிகளும் எங்கே கூட்டிகிட்டு வந்தது தமிழ்நாட்டில் எப்படி இந்த ஜாதி விவசாயம் நம்மளுக்கு ப்ரமோட் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷன் இருக்குது. மிளகு பார்த்து மிளகு விவசாயத்தில் பார்த்த ஒரு விஷன் மாதிரி ஜாதி விவசாயத்துலேயும் அவங்களுக்கு ஒரு விஷன் இருக்குது. பத்து வருஷம் வரும் முன்னே வரும்போது நல்ல நல்ல தோட்டங்க, நல்ல நல்ல வெரைட்டிஸ் தமிழ்நாட்டில் வரணும் என்ற ஒரு விஷன் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நட்மேக் பற்றி சொன்னால் இதில் நிறைய பேர் ஜாதிக்காய் பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நான் கொஞ்சம் காமிக்கிறேன் எப்படி இருக்கும்னு. இப்போ எங்களுக்கு ஆஃப் சீசன், அப்போ நம்ம ரொம்ப பிரமாதமான காய் ஒன்றும் கிடைக்காது. அப்போ இருக்கிறத எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் ஜாதி ஒரு ஃப்ரூட். நமக்கு மரத்தில் பார்க்கும்போது இப்படி இருக்கும். அது ஒரு வெடி ஒரு ஃப்ரூட் ரைப் ஆகிட்டாக்கா தனியாக வெடிச்சிடும். தனியாக வெடிச்சப்புறம் நம்ம இது இப்படி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் நம்மளுக்கு உள்ளே கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரூட் உள்ளே கிடைக்கும் போது நம்ம பாதுகாப்பாக இது எடுத்துக்கணும். இது காயா, இது இப்போ டபுள் சீட் காயா கே ஃபோர்.
இல்லை ரெ காயா இதுதான் பத்திரி சொல்வாங்க. தெரியுதா? என்னோட ம தமிழ்னா கொஞ்சம் மலையாளம் எல்லாம் கலர்ந்துருக்கும், மன்னிச்சுங்க. புரியுதுங்களா? புரியுதுங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும் ஜாதி காயா, இது மாதிரி இருக்கும் பத்திரி. இது அதோட ரிண்டு. இதில் தான் நம்ம எல்லாம் ஊறுகாய், ஸ்குவாஷ், இந்த வேல்யூ அடிஷன் பண்ணுறாங்க, அதெல்லாம் இதில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இது என்ன பண்ணுறேன்னா, காஞ்சப்புறம் நம்மளுக்கு ஒரு விவசாயத்தில் பாக்கி என்ன இருந்தாலும் ரொம்ப ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி வர்றது நம்மளுக்கு இந்த ஹார்வெஸ்ட் பண்ணி ஆயிப்புறந்தான். இந்த மாதிரி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணால் இது செப்பரேட் பண்ணிவிட்டு நம்ம இது காய வைக்கணும். இது செப்பரேட்டாக காய வைக்கணும், இது செப்பரேட்டாக காய வைக்கணும். இது ரெண்டுமே காயணும். இது காஞ்சிட்டாக்கா நம்ம நல்லா காஞ்சிட்டு ஒரு என்ன சொல்கிறது, குலுக்கி பார்த்துட்டாக்கா இதுக்குள்ளே ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டை தான் பருப்பு இருக்கும். அந்த கொட்டை கரெக்டாக சவுண்ட் நமக்கு சொல்ல என்ன சொல்கிற மாதிரி நல்ல ஒரு கிளி கிளி சவுண்டு வரும். அந்த சவுண்ட் வந்தாக்கா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம காஞ்சப்புறம் நம்மளுக்கு எடுத்து வைக்கலாம். ஜாதி பத்திரி நம்மளுக்கு சன் ட்ரை பண்ணலாம், சோலார் ட்ரை பண்ணலாம், வெயிலே ட்ரை பண்ணலாம். இதுக்கு ட்ரையர் வேணும். இல்லை நம்மளுக்கு கண்டினியூஸாக வெயில்னா நம்மளுக்கு வெயிலில் போட்டு நிழலில் போட்டு இது காய வைக்கலாம். இது வெயிலில் போட்டும் காய வைக்கலாம், ட்ரையர்ஸ்லேயும் காய வைக்கலாம். இது நல்லா காய வச்சுட்டு இப்படி நம்ம கவரில் போட்டு காயை எடுத்து வச்சுட்டாக்கா, என்கிட்ட இப்போ ரெண்டு வருஷமான காய் இருக்குது. நல்லவான சு நல்லா ட்ரை பண்ணணும். நல்லா கேடு இருக்காத எல்லாம் நல்லா பக்காவாக நம்ம எடுத்து வச்சுட்டாக்கா இந்த மாதிரி ரெண்டு வருஷமாக என்கிட்ட இப்போ எக்ஸ்பீரியன்ஸே ரெண்டு வருஷமாக இருக்குது. இது அதுக்குள்ளே இருக்கிற பருப்பு. இது உடச்சிட்டாக்கா இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலர் பருப்பு வரும். இதுக்கு இப்போ இந்த இன்னைக்கு ரேட்டு சொல்லிட்டாக்கா, இது ரேட்டு கேரளாவில் இப்போ சொல்லிட்டு வர ரேட்டு ஒரு two hundred and eighty to three hundred three hundred twenty. இப்போ விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே இருக்குது. பத்திரி சொல்லும்போது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பத்திரி நம்ம காய வைக்கும்போது எல்லாமே சிகப்பாக இருக்கும். இந்த பத்திரி நம்ம சிகப்பாக ட்ரை பண்ணி ஒரு ட்ரம்மிலையா ஒரு கவர்லையா எப்படியாவது பாதுகாப்பாக வச்சுட்டாக்கா கொஞ்ச நாள் ஆயிப்புறம் இந்த மாதிரி மஞ்சள் கலர் வந்துடும். இப்போ காய வச்ச ரெட் பத்திரி உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இது இப்போ காய வச்சா இப்படி இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் பண்ணி இப்போ நம்மளுக்கு வேலை இல்லை, வேலை இருக்கிற டைமில் கொடுத்துக்கலாம்னு நினச்சிட்டாக்கா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிப்புறம் இந்த மாதிரி இந்த சிகப்பு பத்திரி எல்லாம் மஞ்சள் பத்திரி ஆயிடும். புரியுதுங்களா? ஒன்றுமே சொல்ல புரியுதுங்களா? ஓகே. அப்போ இதுதான் ஜாதி பத்தி. இனிமேல் நம்ம சொல்கிறது எப்படி இதை வளர்த்துக்கணும்னு. இப்போ ஜாதி பற்றி ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைச்சதா? ஓகே. இனி இது எப்படி நம்ம இந்த விவசாயம், ஜாதி விவசாயம் எப்படி நம்மளுக்கு பண்ணலாம்?
டா ஜாதிக்கு எப்போவுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேட் வேணும், ஒரு டான்சிங் ஷேடு தேவை இருக்குது இந்த விவசாயத்துக்கு. அப்போ அதுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணலான்னா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நல்ல தென்னந்தோப்பு இருக்குது. நாலு தென்னந் தென்னைக்கு நடுவில் ஒரு ஜாதி கரெக்டாக நம்மளுக்கு வச்சுக்கலாம். இப்போ ஸ்பேஸிங் சொன்னால் தமிழ்நாட்டில் ஒரு average spacing twenty five feet. ஜாதிக்கும் வைக்கும்போது மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் இருந்தால் நல்லது, ரொம்ப நல்லது ஒரு தேர்ட்டி ஃபீட் இருந்தால் சூப்பராக வரலாம். இப்போ அந்த ஒரு ஸ்பேஸிங் நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டு வர ஒரு என்ன சொல்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். இப்போ ஜாதி ஒரு மிக்சட் க்ராப்பாக தென்னைக்குள்ளே வைக்கலாம், பாக்கில் வைக்கலாம், டிம்பரில் வைக்கலாம், பெப்பருக்குள்ளே வைக்கலாம், கொக்கோவில் வைக்கலாம். அப்போ நம்மளுக்கு என்ன இதில் வேணுமாலும் ஜாதி நமக்கு சேர்ந்து வச்சுக்கலாம். ஆனால் ஜாதிக்கு மேலே ஏதாவது ஒரு மரப்பயிர் வேணும், ஏன்னா அதுக்கு ஒரு ஷேடு கட்டாயமாக தேவைப்படும். நம்ம ஜாதி வைக்கும்போது மிக்சட் க்ராப்பில் வச்சப்புறம் இப்போ நம்ம எல்லாம் பார்த்துட்ருக்கோம். நான் எனக்கு இந்த வாட்டி ஃபார்ட்டி த்ரீ டிகிரி சூடு வந்துடுச்சு. இப்போ காத்தால நிறைய பேர்கிட்ட பேசும்போது எல்லாரும் சொல்கிறாங்க இங்கேயும் சூடு வந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதுதான் முன்னும் வரும், நெக்ஸ்ட் இயரும் இதுதான் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி அதுதான் வந்துட்டே இருக்கும். சூடு பார்த்து we have to anticipate climate. அப்போ நம்ம ஒரு மைக்ரோ கிளைமேட் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம we have to make that micro climate. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் கல்லிங்கல் பிளான்டேஷனில் முன்ன இந்த இடம் வாங்கும்போது ஒன்றுமே இருக்கலை. அங்கேயுமே தென்னை வச்சுட்டாங்க, அதுக்கு மேல் பாக்கு வச்சாங்க, அதுக்கு மேல் கொக்கோ வச்சாங்க. கொக்கோ வச்சுட்டு நம்மளுக்கு அந்த மலையில் வர மலை அண்ணன் அணில் இந்த மாதிரி எல்லாம் எலி எல்லாம் இது ரொம்ப ஜாஸ்தியாக. இப்போ இந்த கொக்கோ கட் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாம் ஜாதி வச்சோம். அந்த காலத்தில் ஜாதிக்கு இவ்வளோ ஒன்றும் நான் ஒரு இது இல்லை, நம்மளுக்கு நான் வெரைட்டிஸ் கிடைக்கல. அப்போ அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அந்த நாளத்தில். ஏன்னா ஒரு பத்து இருபது வருஷமாக தான் நம்ம அன்னைக்கு வந்து பட்டு நாற்று இல்லை, இப்போ வச்சு தான் நம்ம பட்டு பண்ணுது. இன்ன இந்த காலத்தில் நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ் பட்டு நாற்று கிடைக்கும். ஈஸியானது நம்மளுக்கு பட்டு நாற்று வாங்கி வச்சுட்டாக்கா அது சீக்கிரமாக வந்துடும். அப்போ நம்ம இது வைக்கும்போது நம்ம ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிளைமேட் நம்மளுக்கு வந்துடும். இப்போ ஃபார்ட்டி த்ரீ டிகிரி சூடு வந்தது, தண்ணி ரொம்ப கம்மியாக வருது. இப்போ நம்மளுக்கு எல்லாம் தெரியும் தண்ணி கம்மி ஆகுறதுன்னு நம்ம எல்லாம் மறந்தாலும் வெட்டி போட்டுட்டு தான் நம்மளுக்கு இந்த இப்போ நம்ம இந்த சூடெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம விவசாயிகளோட டியூட்டி தான் நிறைய மரங்களை வச்சு கொடுத்து க்ரீனரி வா திரும்பி எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்மளுக்கும் மழை வரும். வைக்காமல் இருந்தால் ஒன்றுமே ஆகாது, க்ரீனரி வராது, மழையும் வராது. நம்ம மாதிரி கொஞ்சம் ஆளுங்களாவது ரீதிங்க் பண்ணி கொஞ்சம் நிறைய மரங்களை வச்சு பிறந்தா நம்மளுக்கு தண்ணி வர்றதுக்கு we are responsible. நாம் தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும், மழையை எடுத்துகிட்டு வரணும். அப்போ அந்த மாதிரி மரங்களை வைக்கணும்.
அப்போ ஜாதி ஒரு பெரிய மரம். மரம் சொல்லிட்டாக்கா எங்கள் வீட்டில் இருக்க மரம் எல்லாம் இதோட பெருசாக இருக்கும், அவ்வளோ பெரிய மரம். இப்போ நம்ம ஒரு பத்து ஏக்கர் மரத்தை தோட்டத்தை மேலே பார்த்தாக்கா க்ரீனரி மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த க்ரீனரி நம்ம உருவாக்கி எடுத்துட்டாக்கா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தண்ணி வரும், நம்ம ஃபீல்டில் தண்ணி இருக்கும். இப்போ நாலு தென்னைக்கு நடுவில் ஒரு ஜாதி, எங்கள் ஃபீல்டில் நாலு தென்னைக்கு நடுவில் ஒரு ஜாதி, அந்த ஜாதியோட லைனில் ஆல்டர்னேட் பாக்கு இருக்குது. நம்ம இடத்தோட சுற்றி சுற்றி பாக்கு நைன் ஃபீட்டில் பாக்கு வச்சுருக்கு, தேக்கு வச்சுருக்கு, அதுக்குள்ளே கிளைரி சீடியா கூட வச்சுருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிளைரி சீடியா இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த அந்த கேட்டு கடந்த பிறந்தா எவ்வளோ சூடு இருந்தாலும் ஒரு ஆட்டோமேட்டிக் ஒரு சின்னதாக ஒரு கூலிங் எஃபெக்ட் நம்மளுக்கு வரும். ஏன்னா நம்ம ட்ரிப் சிஸ்டம் கூட போட்டிருக்கோம். இரிகேஷன் எங்களுக்கு ட்ரிப் சிஸ்டம். ட்ரிப் சிஸ்டத்தில் நம்மளுக்கு வாரத்தில் முன்ன முன்ன நம்மளுக்கு டெய்லி தண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த வாட்டி எனக்கும் இந்த ஃபார்ட்டி த்ரீ டிகிரி சூடு வந்தப்போ எனக்கும் தண்ணி ரொம்ப கம்மி. வீக்லி ஒன்ஸ் தான் எனக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் வச்சு தண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அப்போ இருந்தாலும் நம்ம மரத்தை சர்வைவ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ நிறைய பேர் சொன்னாங்க கொஞ்சம் ஷேட் தேவைப்படும், என்ன பண்ணணும். இப்போ ஜாதிக்காய் வைக்கும்போது உங்களுக்கு சுற்றி வாழை வைக்கலாம், பாக்கு வைக்கலாம். ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் நம்மளுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துட்டாக்கா அப்புறமா அது கொஞ்சம் பெருசாயிட்டா அது இன்டர் இன்டர் ஷேட் ஆகிடும், நம்மளுக்கு அவ்வளோ பிரச்சனை வராது. அப்புறமா நமக்கு என்னென்ன தெரியணும்னு சொல்லிட்டாக்கா ஜாதிக்கு நல்லமாக தண்ணி வேணும். கட்டாயமாக தண்ணி சீரோ இருக்கிற இடத்துல ஜாதிக்காய் வராது. அட்லீஸ்ட் வீக்லி நம்ம சின்ன நாற்றை வைக்கும்போது நாங்களாம் டெய்லி தண்ணி கொடுக்குறோம். அது என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் மல்ச் பண்ணிவிட்டு மட்டை எல்லாம் வச்சு தேங்காய் கொட்டையெல்லாம் வச்சு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம டெய்லி தண்ணி ஊற்றிட்டாக்கா கொஞ்சம் தண்ணி அதில் ரிட்டென்ஷன் இருக்கும். இப்போ உங்களுக்கு எப்படி தண்ணி இருக்குது, ஒரு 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 குடமா ரெண்டு குடமா தண்ணி போத்து சின்னத்தில் நம்ம பார்த்துக்கணும். எவ்வளோ மரம் பெருசாகி பெருசாகி போகும்போது நம்மளுக்கு தான் தெரியும் இந்த மரத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், எவ்வளோ தண்ணி இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணலாம், கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி தேவைப்படும் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்போ வாட்டர் நம்ம அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும். எப்படி இருந்தாலும் தண்ணி இல்லாத ஒரு இடத்துல ஜாதி வராது, தண்ணி கட்டாயமாக வேணும். அப்படி இருந்தாலும் ஸ்வாம்ப் தண்ணி ஜாஸ்தி இருக்கிற இடத்துலையும் ஜாதி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வராது. அப்போது நம்ம அதை அப்போ உப்பு தண்ணி இருக்கிற இடத்துலையும் ஜாதி வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. உப்பு தண்ணி இல்லாமல் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, அது அவங்க சொல்லி கொடுப்பாங்க. உரம் கட்டாயமாக உரம் வேணும். நான் போட்டுட்டு இருக்கிறது எல்லாம் நான் ஆர்கானிக்காக தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் இந்த வாட்டி எனக்கும் இப்போ இந்த ரெட் அலர்ட் மழை வந்தபோது எனக்கு ஒரு அடி ஒன்றரை அடி தண்ணி இருந்தது. எங்கள் ஃபீல்டில் தண்ணி ஏறிடுச்சு. அப்போ கொஞ்சம் டாப் சாயிலெல்லாம் போயிடுச்சு போயிடுச்சு. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் மென்யூர் ஜாஸ்தி கொடுக்கணும். இலையெல்லாம் கொட்டி போயிடுச்சு, காயை கொட்டி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஏன் நானும் ஃபேஸ் பண்ணேன். அப்போ கொஞ்சம் உரம் ஜாஸ்தி கொடுத்து கொஞ்சம் சாயில் இந்த வாட்டி ரீடெஸ்ட் பண்ணி ஒருத்தர் பொராக்ஸோட டெஃபிஷியன்சி இருக்கும், மெக்னீஷியம் டெஃபிஷியன்சி இருக்கும். அப்போ நம்ம எப்போ உரம் போடும்போது நம்ம சாயிலை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணாக்கா நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி நம்ம ஜாதி வைக்கும்போது நம்ம மண் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். நம்ம இப்போ உரம் போடுறது, நம்ம தென்னைக்கு உரம் போடலை, நான் நம்ம பார்க்கும்போது தென்னை ஜாதி வேறு வேறு விவசாயம், நம்ம மரத்துக்கு இல்லை உரம் போடுறது, நம்ம மண்ணுக்கு உரம் போடணும். மண்ணை கரெக்ட் பண்ணிட்டாக்கா தென்னைக்கு என்ன தேவை இருக்குது தென்னை எடுத்துக்கும், ஜாதிக்கு என்ன தேவை இருக்குது ஜாதி எடுத்துக்கும், அவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அவங்க அவங்க எடுத்துக்கும். இப்போ எப்போவுமே நம்ம சாயில் நம்ம டெஸ்ட் பண்ணி சாயில் ரிச் ஆக்கி வச்சுட்டாக்கா அது கொஞ்சம் நம்மளுக்கு விவசாயம் எல்லா விவசாயமும் நல்லா இருக்கும். அப்போ உரம் கட்டாயமாக தேவை இருக்கும். இப்போ நம்ம ஜாதிக்காயில் நம்ம என்ன மெயினாக பார்க்குறது ஒரு மார்க்கெட் தான். எங்களுக்கெல்லாம் ரொம்ப மார்க்கெட். இப்போ எங்களுக்கு இப்போ வீட்டில் காய் இருக்கும் ஒரு ஆயிரம் கிலோ. இப்போ அவங்க மார்க்கெட்டில் தான் அவங்களுக்கு தெளிவாக தெளிவாக இருக்கும் தெரியும். இப்போ அந்த கல்லிங்கல் பிளான்டேஷன் போனால் நம்மளுக்கு ரெண்டாயிரம் கிலோ காய் கிடைக்கும், எனக்கு நாலாயிரம் கிலோ காய் கிடைக்கும், ஐயாயிரம் கிலோ காய் கிடைக்கும் அவங்களுக்கு தெரியும். நம்மளோட ஜாஸ்தி அந்த மார்க்கெட்டில் இருக்க சப்ளையர்ஸ்க்கு தெரியும், இவங்கக்கிட்ட இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பத்திரி இருக்கும்னெல்லாம் அவங்களுக்கு தெரியும். மார்க்கெட் ஒரு விஷயமாகவே நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு இப்போ நான் அன்னைக்கு லாஸ்ட் டைம் கிளாஸ் நான் சொன்னேன், ஒருத்தர்கிட்ட ஒரு நூறு கிலோ இருக்குது, இன்னொருத்தர்கிட்ட ஒரு நூறு கிலோ இருக்குது. ஒரு நூறு கிலோ வாங்குறதுக்காக யாருமே அங்கேருந்து வரமாட்டாங்க. நூறு கிலோ கேட்க அவ்வளோ தூரம் வண்டி எடுத்துகிட்டு யாரும் வரமாட்டாங்க. அப்போ நம்ம சுத்த அளவில் யார்கிட்ட எல்லாம் இருக்குது, நம்மளுக்கு நம்ம சுத்த யார்கிட்டக்க ஜாதி கிருஷி இருக்குது, அல்ல ஏன்னா யார்கிட்டலாம் பார்க்குறது, நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தால் சேர்ந்து கொடுக்கலாம். பத்து பேர்கிட்ட நூறு கிலோ இருந்தால் அது சேர்ந்து வந்துட்டாக்கா ஆயிரம் கிலோ ஆயிடுச்சு. அப்போ அப்போ இருந்தால் நம்மளுக்கு ஒரு பையர்கிட்ட நம்மளுக்கு பேச முடியும். அப்புறமா நம்ம ஜாதிக்கையில் சொன்னதான் நம்மளுக்கு சின்ன காய் என்கிட்டே இருக்குது, நெல்லிக்காய் கூறு மாதிரி சின்ன காய் இருக்குது, பதினஞ்சு பதினெட்டு கிராம் வேறு பெரிய காய் வேறு இருக்குது. ஆனால் நம்ம மிக்ஸாக தான் நான் வச்சுருக்கேன், சின்னதும் வேணும் பெருசும் வேணும். அந்த காலத்தில் நம்மளுக்கு வெரைட்டிஸ் ஒன்றும் இல்லை நான் சொன்னேன்ல. இப்போ இப்போ வைக்கும்போது எல்லாரும் நல்ல வெரைட்டிஸ். நம்ம வெரைட்டிஸ் பார்க்கும்போது சமவெளியில் பிளெயின்ஸில் எப்படி வரும் அந்த மாதிரி வெரைட்டிஸை கொஞ்சம் பார்த்து வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஊட்டியில் பூ பார்த்தா நம்ம வீட்டில் வச்சுட்டாக்க ஊட்டியிலேருந்து பூ நம்ம வீட்டில் வராது, வருமா? இல்லை, கட்டாயமாக வராது. அப்போ நம்ம சுத்தளவில் பிளெயின்ஸில் இருக்கிற நல்ல வெரைட்டிஸை பார்த்து நம்ம வச்சுட்டாக்கா அது கொஞ்சம் கூட நம்மளுக்கு சர்வைவல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி காத்தால ரெண்டு பேர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் சொல்கிறது தப்பான்னு எனக்கு தெரியாத மாறன் சார், என்கிட்ட வந்து கேட்டாங்க, அக்கா நாங்கள் ஒரு இதிலெல்லாம் நம்ம மண்ணெல்லாம் இந்த மாதிரி சரளு மண் செம்பண்ணாக இருக்குது, எப்படி வரும்? இப்போ நான் சொன்னேன், அது நேச்சுரலாக நம்ம வைக்கும்போது நமக்கு ம மண் மண்ணுக்கு உரம் போட்டு நம்ம அது கொஞ்சம் டில் பண்ணி கிராஜுவலி விவசாயம் பண்ணுற எண்ணம் செம்மண்ணாக இருந்தாலும் சரல் மண்ணாக இருந்தாலும் ஒரு ப அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் நல்லா மண் ஆகிடும் இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு நம்மளுக்கு தெரியும், ஆட்டோமேட்டிக்கலி நம்ம மண்ணோட டெக்ஸ்சர் சேஞ்ச் ஆகிடும். அப்போ அவங்க சொன்னாங்க, இவ்வளோ புல் வரத்துக்குள்ளே நாங்கள் ரவுண்ட் அப் அடிச்சிடுறோம். அப்போ அது ரொம்ப கேட்டு கேள்வியான ஒரு பேச்சு ரவுண்ட் அப். அது நிஜம் சொல்லிட்டாக்கா தப்பு. நம்ம மண்ணில் அதை அடிச்சிட்டாக்கா நம்ம மண்ணில் இருக்கிற ஆர்கானிசம்ஸ் எல்லாம் செத்து போயிடும். இப்போ நான் என் என் ஃபீல்டும் நான் எனக்கு நிறைய இந்த மாதிரி களை வரும், எல்லாம் வரும். நான் என் ஃபீல்டு நான் நாட்டு மாடை வச்சுருக்கேன். நாட்டு மாடு கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். மாடை அவுத்து விட்டு வேணாம், இது பால் இல்லாக்காட்டி கூட வேண்டாம். ஆனால் நம்ம சின்ன சின்ன மாடை வச்சுட்டு அது கட்டி கட்டி போட்டுட்டாக்கா அது அந்த புல்லை சாப்பிடும், நம்மளுக்கு ஆர்கானிக்காக நம்மளுக்கு மென்யூரும் கிடைக்கும். அப்போ தயவு செய்து நீங்கள் ரவுண்டப்புக்கு போகிற முன்னாடி த்ரீ டைம்ஸ் டென் டைம்ஸ் யோசனை பண்ணுங்கள். நம்ம தண்ணி கம்மி கம்மியாக தான் வரும். நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷன் என்ன சாப்பிடுவாங்க? இதுலேருந்து வர விஷத்தை தான் நாம் இப்போ நம்ம நட்மேக் பார்த்தா அது ஒரு ஸ்பைஸ், அது ஒரு மெடிசன். அது நம்ம சொன்ன உப்பு தொட்டு கற்பூரம் சொல்கிற மாதிரி நான் சொல்லுவேன், எல்லாத்துலேயும் ஜாதிக்காய் இருக்குது. ஈவன் என்ன சொல்கிறது, என்ன சொல், மெடிசன்லேருந்து பீவரேஜஸ் வேற நம்மளுக்கு ஜாதிக்காய் போடுவாங்க. நல்லா ஃபுட்டு எல்லாம் நல்ல ஃபுட்டில் நம்ம பிரியாணி சாப்பிட்டாலும் மசாலா சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் அதில் ஒரு காம்பனண்ட், மசாலா இல்லாத ஒரு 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 கறி இல்லை நான் சொல்லுவேன். அதில் எல்லாமே ஜாதிக்காய் ஒரு காம்பனண்ட். அப்போ நம்ம இந்த விஷத்தை அடிச்சிட்டாக்கா இந்த விஷத்தை தான் நாம் சாப்பிட்றோட மேன்மையாக நம்ம பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அது நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்து ரவுண்டப் கொஞ்சம் வேறு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு சஜஷன். அப்போ நம்ம சாயில் நம்ம தான் நம்மளுக்கு டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியும். நான் ஒரு ஃபீல்டில் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் முன்னாடி போன போது கஷ்டமாக இருந்து பார்க்கும்போது மாடோட மூக்கில் கயிறு போட்டு காலில் கயிறு கட்டி விட்டுட்டு அவுத்து விட்டுருக்காங்க. அந்த மாடு அந்த ஃபீல்டு நடந்து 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 சாப்பிட்டுட்டே இருக்குது, சாணி போட்டுகிட்டே இருக்குது, ஒன்றுமே பார்க்க தேவையில்லை, அது அது வேலை பண்ணிகிட்டே இருக்குது. நான் ஏன் வீட்டுக்கு போனேன், என் மாடை நான் குதிரை போகிற மாதிரி போயிடும். ஏன்னா மூக்கு கயிறு இருந்தாலும் சின்ன மாடு தானே, ரொம்ப ஸ்பீடாக ஓடும். அப்போ நானும் அன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பாவம் இல்லையான்னு. ஆனால் இப்போ நினைக்கிறேன் அது ஒரு ரொம்ப நல்ல ஐடியா. அப்படி போட்டுட்டாக்கா அவங்க மேலே ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க, கீழே இருக்கிற புல் மட்டுமா சாப்பிட்டு போவாங்க. எப்போவுமே ஒரு அண்டர் கவர் நம்மளுக்கு இருக்கும். அந்த புல் இருக்கிறது கடவுள் அந்த புல்லை கொடுத்துருக்கிறது, அது ஒரு கவர். டைரக்ட் சன்லைட் நம்ம ஃபீல்டில் வராது. இது பிகினிங்லெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் ஜாதி மரம் பெருசாகுது பெருசாகுது, எவ்வளோ தூரம் ஜாதியோட இலை வருது, அதுக்கு கீழே ஒன்றுமே வராது. அதுக்கு க்ளீன் எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். காயை பெருக்கிறதுக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனை வராது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு டென்ஷன் அடிக்க வேண்டாம். ஒரு மாடை வாங்கிட்டாக்கா ரவுண்டப்பே தூரம் விட்டுடலாம். இப்போது இது எல்லாம் சொல்கிறது நம்ம கேரளாவோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கும்போது, இது தமிழ்நாட்டில் எப்படி உங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஆகும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். தமிழ் எங்களுக்கு மழை ரொம்ப ஜாஸ்தி. இப்போ மே ஃபிஃப்டீன்த்லேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ இப்போ லாஸ்ட் வீக் கூட நம்மளுக்கு ரெட் அலர்ட்லாம், முந்தா நேற்று முந்தா நேற்று கூட நம்மளுக்கு ரெட் அலர்ட்டும் ரொம்ப மழை.
நமக்கு கிளைமேட் என்னைக்கு சொன்னாக்கா இந்த லாஸ்ட் வீக்கு காத்தால நல்ல மழை, ஒரு நைன் ஓ கிளாக்கான சின்ன வெயில், பத்து மணி பதினொன்று மணி ஆகும்போது சின்னதாக ஒரு தண்ணி ஒரு ட்ரிசில் பண்ணோம், மூணு மணிக்கு திருப்பி மெய் வெயில், ராத்திரி பூரா மழை. இந்த கிளைமேட் டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தி வரனால அது நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக நோய் வந்துட்டுருக்கு. எதுக்கு? ஜாதிக்கு. இந்த இது ஃபங்கஸ் வருது, அங்கே ஃபங்கஸ் தான் மெயின் நம்மளுக்கு அட்டாக் வருது. அந்த ஃபங்கஸ் வரும்போது ஃபஸ்ட்டு ஜாதி மரம் சேஃப்டி பார்க்கும்போது அந்த காயை கொட்டிடும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் பூவை கொட்டிடும், தேர்டு இலவை கொட்டிடும், அப்புறமா தான் அந்த மரம் கரிஞ்சு போயிடும். அது அது ரொம்ப என்ன சொல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மரம். அப்போது நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு கிளைமேட் நான் பார்த்ததே இல்லை. வெயிலாக இருந்தால் சுத்தமாக வெயில், மழையாக இருந்தால் சுத்தமாக மழை. அது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் வரும்போது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ட்ரையிங் சிஸ்டம் எல்லாம் ரொம்ப ஈஸி. எங்களுக்கு மேலே தான் நமக்கு ஃபுல் ஜாதி சீசனில் எங்களுக்கு ட்ரையர்ஸ் வேணும், கரண்ட் பில் வேணும், இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு அது ஒன்றும் தேவையில்லை. கடவுள் நல்லா சுத்தமாக நல்லா வெயில் கொடுக்குவாங்க ஜாதி சீசனில். இப்போ உங்களுக்கு வெயிலில் தான் போட்டு காய வைக்கலாம். வெயிலில் போட்டு காய வைக்கும்போது கொஞ்சம் கூட ஃபங்கஸ், இப்போ இந்த காய்க்கு உள்ளே தான் டாக்ஸின் வரும், இந்த காய்க்கு உள்ள அஃப்லாடாக்சின் வரும். நம்ம கரெக்டாக ட்ரை பண்ணல காட்டி சன் ட்ரை பண்ணும்போது நம்ம jaathipathni கூட கொஞ்சம் கூட குவாலிட்டி கூட நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நோய் கூட உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ சொல்லும்போது அப்போ என்ன வேணும், இன்னும் இந்த ஃபங்கு இப்போ இது போய் நல்லா ஃப்ளவராக இருக்குது இல்லையா, இது இப்படியே உடஞ்சிட்டுன்னு நினச்சிக்கோங்க. இந்த ப்ரைஸ் ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரம் ரூபா வந்துடுச்சு. அப்போது நம்ம மழை ரொம்ப மழை இருக்கிற டைமில் சீசன் வரனால இது கொட்டும் போது டெய்லி நம்ம பறிச்சுக்கணும். ரொம்ப பெரிய மரம், நாற்பது வருஷம் ஆன மரம் ஒன்றும் பறிக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காயை கொட்டி போயிடும். அப்போ இது உடஞ்சிட்டாக்கா நம்ம இதோட குவாலிட்டி போயிடுச்சு, ஃப்ளவரும் ஆகிடும், செகண்டும் ஆகிடும். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கும்போது இப்போ பேசின விவசாயிங்கிட்ட எல்லாம் மொத்தமாக ஃப்ளவர் ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் அவங்களுக்கு புரோக்கனாக வருது, ஃபங்கஸாக வருது. அப்போ நான் இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இப்போ பண்ணிகிட்டு இருக்கவங்க, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ரசூல் சாரக்கா திண்டுக்கல்ல மாவட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்லாங்க, சுத்தமாக தண்ணியே இல்லை இல்லாத இருந்த ஒரு காலத்தில் அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் உங்ககிட்ட பேசுவாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாட்டா நம்மளுக்கு அது நல்லா வரும். அந்த இனிஷியேட்டிவ் யார் எடுப்பாங்க? நாம் எடுக்கணும். நாம் எடுத்தால் தான் நம்ம பசங்க உட்காந்து சாப்பிடுவாங்க. எங்கள் ஊர்லலாம் பார்க்கும்போது இப்போ ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் பசங்க போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க? கனடா போயிட்டாங்க, ஸ்காட்லாண்ட் போயிட்டாங்க, ஃப்ரான்ஸ் போயிட்டாங்க, எல்லோரும் வெளியே தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்க்கும்போது எனக்கு மேடையில் இருந்தாங்களே ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், வெளியே இருந்தவங்க எல்லாம் இங்கே யூஎஸ்ல இருந்தவங்க எல்லாம் திருப்பி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப நல்ல மூவ், ரொம்ப நல்ல ஒரு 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 இனிஷியேட்டிவ் அது. இப்போ இங்கே இருக்கிறதுல நான் இங்கே பார்க்கும்போது சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் எல்லாம் நம்ம மாதிரி ஒரு அபவ் ஃபிஃப்டி தான். அபவ் ஃபிஃப்டி கம்மி இருக்கிற ஆளுங்க ரொம்ப கம்மி. ஆனால் நெக்ஸ்ட் டைம் காலம் வரத்துக்குள்ளே நம்ம நம்ம பசங்களுக்கு அது கற்றுக் கொடுத்து நம்ம வச்ச அந்த பசங்க வைக்க மாட்டாங்க. நம்ம வச்சு கொடுத்தா அந்த பசங்க ஒரு த்ரீ ஃபோர் ஜென்ரேஷன் உட்காந்து சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம ப காமிச்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ என்ன ஏன் சார் சொல்கிறாங்க அந்த மாதிரி, அங்கே போனால் இவ்வளோ பணம் கிடைக்கும், இங்கே போனால் இவ்வளோ பணம் கிடைக்கும், நம்ம ஊரில் இவ்வளோ பணம் கிடைக்காதுன்னு சொல்கிறேன். நான் ஒரு ஃபுல் டைம் ஃபார்வர். என் ப பசங்களும் நல்லா படிக்கிறாங்க, நானும் நல்லா வீட்டில் இருக்கேன். உங்கள் மாதிரி எங்கள் மாதிரி லேண்ட் ஹோல்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை. இருக்கிற லேண்ட் ஹோல்டிங்ஸில் ஒரு விவசாய நிலையில நான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி நம்ம சக்ஸஸ்ஃபுல் என்ன நம்ம சொன்னா தான் நம்மளுக்கும் பணம் வருதுன்னு சொன்னா தான் நம்ம பசங்களும் வருவாங்க. இல்லை எனக்கோ இல்லை நீ எதுக்கு இதுக்கு வர, நீ போயிடுன்னு சொல்கிறது தப்பு. படிக்கட்டும் பசங்க, நல்லா படிச்சுக்கணும், படித்து திருப்பி வரணும், விவசாயத்துக்கு திருப்பி வரணும். எல்லாரும் ஒயிட் காலர் பின்னாடி போயிட்டாக்கா சாப்பாடு போடும்போது ஒன்றுமே இருக்காது, யாருக்குமே சாப்பாடுக்கு இருக்காது. அப்போது நம்ம அப்படி பண்ணணும். இன்னொரு வார்த்தையும் கூட நான் சொல்கிறேன். நம்ம இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெண் விவசாயி. இவ்வளோ தூரத்துலேருந்து ஈஷா அவங்க விவசாயம் மட்டும் இல்லை, நான் நினச்சிட்டு இருக்கேன் அவங்க உமன் எம்பவர்மெண்ட் கூட இதோட சேர்த்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் போன வாட்டி கிளாஸை சொன்னேன், நீங்கள் எல்லாம் வரும்போது உங்கள் பொண்டாட்டியும் கூட இட்டுட்டு வரணும். ஏன்னா அவங்க தான் இம்பார்ட்டண்ட்டாக இதெல்லாம் படிச்சுக்கணும். ஏங்க அவங்க தான் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க நம்மளுக்கு. நம்ம மட்டும் வந்து விவசாயம் பண்ணாக்கா சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. இந்த காலத்தில் ஃபேமிலி சேர்த்து விவசாயம் பண்ணும்போது தான் நம்ம ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா விவசாயமோ தெரியல. ஏன்னா நான் அப்படி தான் இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் இறந்த பிறந்தான், அவங்க இருந்த காலத்தில் ஒன்றும் நான் விவசாயம் பார்த்ததே இல்லை. வீட்டில் உட்காந்து நல்லா போடுறதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு அவங்க இறந்த பிறந்தான் எனக்கு புரிஞ்சுது எப்படி விவசாயம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. It took me at least three years to understand என்ன விவசாயம் என்னன்னு புரியறதுக்கு தான் எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வர ஜென்ரேஷன் தான் நான் சொல்லி கொடுக்குறேன். நம்ம நம்ம பண்ணும்போது நம்ம பசங்களே நம்ம ஃபேமிலி நம்ம பொண்டாட்டி எல்லாம் சேர்த்து பண்ணாக்கா அது கொஞ்சம் கூட நம்மளுக்கு ரிசல்ட் ஜாஸ்தி கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். இதெல்லாம் தான் எனக்கு சொல்லணும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கேட்கணுமா இருந்தால் மாறன் சார் என்னமோ கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மாறன் சார்.
ஆ நன்றி அக்கா. இப்போ கேரளாவில் நீங்கள் சொன்னீங்க அதிக மழை அது ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னீங்க.
இதுக்கு வந்து கோடை காலத்தில் கண்டிப்பாக தண்ணி கொடுக்கணுமா, இல்லை வந்து கோடை காலத்தில் தண்ணி இல்லாமலும் சர்வைவல் ஆகுமா? அது மட்டும் சொன்னீங்கன்னா போதும்.
தண்ணி நம்மளுக்கு தேவையா சொன்னால் தண்ணி மஸ்டாயிட்டு தேவை. ஜாதி வைக்க ஒரு நாத்தாவது நம்ம வைக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தண்ணி தேவை. எப்போ நம்ம சின்னதாக இருக்கும்போது கட்டாயமாக தண்ணி போடணும். தண்ணி நம்மளுக்கு இல்லை, ஊற்றுற தண்ணி இல்லைங்க, நீங்கள் வைக்காதீங்க தான் நான் சொல்லுவேன். ஜாதி வச்சு தண்ணி போட்டு கொஞ்சம் பெருசாக, இப்போ எனக்கு நான் சொன்னேன்ல, இப்போ ஃபார்ட்டி த்ரீ டிகிரி வந்துச்சு, எனக்கும் தண்ணி இல்லை, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை எனக்கு போடுறதுக்கு. அப்போ நான் குளத்துல போய் பார்க்கும்போது ஒரு அடி தண்ணி வந்திருக்கு. அப்போ தான் மோட்டர் போடுறது, ஒரு ம ஒரு மணி நேரம் எவ்வளோத்துக்கு கிடைக்கிது அவ்வளோ போடுறது. நெக்ஸ்ட் அப்புறமா நெக்ஸ்ட் எப்போ ஒரு அடி தண்ணி குளத்துல வரும், அப்போ தான் தண்ணி போட முடியும். அப்போ அது அவ்வளோ பெருசாக பிறந்தால் நம்மளுக்கு அந்த கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ஆனால் what I tell is, கட்டாயமாக நீங்கள் ஒரு சேர்ந்து இவ்வளோ ஆளுங்க இருக்கீங்க, ஐயாயிரம் பேர் வந்திருக்கீங்க, நீங்கள் ஐயாயிரம் பேர் போட்டு ஒரு நாற்றை வச்சுட்டீங்களா, அதுதான் ஒரு ரெவல்யூஷன். ஒரு பெருசாக ஒரு ரெவல்யூஷன் உங்களுக்கு பண்ண முடியும். ஐயாயிரம் ஜாதி மரம் சொல்லிட்டாக்க எவ்வளோ பெருசுன்னு தெரியுமா? எவ்வளோ க்ரீனரி, எவ்வளோ ஆக்சிஜன், எவ்வளோ மண்காப்பு நடக்குது, எவ்வளோ வாட்டர் ஹோல்டிங் நடக்குது, இது எல்லாமே நடக்கும். இப்போ தண்ணி மஸ்டாயிட்டு தேவை. ஆனால் கிராஜுவலி போகும்போது தண்ணி கொஞ்சம் கம்மி கம்மி போட்டு கொடுக்கலாம். உங்களுக்கு ட்ரிப்பு போடலாம். ஸ்ப்ரிங்க்லர் போட்டால் நான் அவ்வளோ சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா சிம் ஸ்ப்ரிங்க்லர் போடும்போது நிறைய களை வரும், தண்ணி நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகும். தண்ணி கம்மி இருக்கிற இடத்துல ட்ரிப்பு போட்டுட்டாக்கா ஒன் டேப் தான் நான் என் மரத்துக்கு போட்டிருக்கேன். அது டிபெண்ட்ஸ் ஆன் the time. சில நல்ல தண்ணி தான் நான் எயிட் ஹவர்ஸ் போட்டுக்குவேன். தண்ணி கம்மியாகிற கம்மியாகிற உள்ள நம்மளுக்கு ஓட ஒரு என்ன ஒரு குடம் குடம் தண்ணியாக இருந்தாலும் அது ட்ரிப்பில் தான் போடுவேன். அப்போ அது கிராஜுவலாக அந்த மண்ணில் கிடக்கும். ட்ரிப்பு போடுறது தான் நல்லது ஜாதிக்கு.
நன்றி அக்கா.
ஓகே, இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த ஈஷா டீமுக்காக, எனக்கு உயிர் கொடுத்த என் கடவுளுக்கு, எனக்கு ஜென்மம் கொடுத்த எங்கள் அப்பா அம்மா, என்னை இந்த விவசாயத்தை ஒரு லோகத்தில் என்னை இட்டுட்டு வந்த இறந்து போன என்னை சிபிஆட்னு நன்றி நன்றி வாழ்த்து.